யோவான் ஸ்நானகன் என்ன தீர்க்க தரிசனத்தை உரைத்திருக்கிறார்? அவர் ஏதாகிலும் ஒரு தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கணும் தானே? அவர் என்ன தீர்க்க தரிசனத்தை உரைத்திருக்கிறார்? எடுத்து வாசிங்க. யோவான் முதலாவது அதிகாரம் 36வது வசனத்தை ஒருவர் வாசிக்க நாம் யாவரும் கேட்கலாம்.
இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு,
இயேசு நடந்து போகிறதை அவர் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான்.
இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான்.
ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி ஒருவர் பிறப்பார்னு சொன்னார். ஹல்லேலூயா. அவர் பிறப்பார் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை அன்றைய தினமே நிறைவேறல, ஆனால் 700 வருஷத்திலே அது நிறைவேறினது. அவர் பிறந்தார். இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேகர் அவர்கள் ப்ராஃபஸி தீர்க்க தரிசனமாய் முன்னுரைத்திருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய கரத்தை நீட்டி இவர்தான் இயேசு கிறிஸ்து என்று சொன்ன ஒரு தீர்க்க தரிசியத்தான் ஆண்டவர் இந்த இடத்திலே கோடிட்டு காட்டுகிறார். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தருடைய, ஆமென், இயேசுவுடைய பிறப்பை குறித்து அநேகர் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இவர்தான் இயேசு என்று இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டின ஒரு மெய்யான தீர்க்கதரிசி யோவான் ஸ்நானகன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ யார் ஒருவர் இயேசுவை காண்பிக்கிறாரோ அவர் தீர்க்கதரிசி. இன்றைய காலத்துல நீங்களும் நானும் இயேசுவை காண்பிக்க முடியும். முடியுமா முடியாதா? எப்படி pastor முடியும்? இயேசு ஒரு போட்டோ எடுத்துட்டு இவதான் jesus ரோடு ஃபுல்லா போக முடியுமா? ஹல்லேலூயா. இது இயேசுவை காண்பிக்கிறதா? அது அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையின் மூலியமாய் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்த முடியும். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படாத பிரஜாதிகளிடத்திலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்த முடியும். அவர் ஆண்டவருடைய ஆமென் பண்புகளை, அவருடைய குணாதிசயங்களை நீங்களும் நானும் வெளிப்படுத்த முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.